Welcome to Kalvi Nam Kaiyil 1 to 3rd Malar work book English 2024-25 term 1ல் module 2 about me பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் அரும்பு மொட்டு மலரில் ஒரு வீடியோவில் ஒரு யூனிட், அதாவது ஃபஸ்ட் யூனிட்னா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் அந்த மாதிரி மூணு சப்ஜெக்டை ஜாயின் பண்ணியே போட்டுடுறேன். இப்போ இதில் தமிழ் ஏற்கனவே மலரில் கொடுத்துட்டோம். அதனால் இங்கிலீஷும் மேக்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். So first about me, read and write about yourself அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வாசித்து பார்த்துட்டு கீழே இங்கே வந்து நம்ம ஃபோட்டோ ஒட்டிக்கணும். ஃபோட்டோ ஒட்டினதுக்கப்புறம் இங்கே நம்மளை பற்றி எழுதணும். சூஸ் அண்ட் கம்ப்ளீட் the பிளாங்க்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வாசித்து பார்த்துட்டு இந்த பிளாங்க்ஸுக்கு எது சூட்டாக இருக்குன்னு பார்த்து நம்ம ஃபில் பண்ணணும். ரைட் அபவுட் your self சொல்லியிருக்காங்க. ஸோ வாசித்து பார்த்து நம்ம ஏற்கனவே எழுதுனதான் மொதல் பக்கத்தில் எழுதுன மாதிரியே இங்கே எழுத போகிறோம். தென் ரீட் அண்ட் ரைட் கொடுத்துருக்காங்க. சாரி, ரீட் அண்ட் கம்ப்ளீட்னு கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ண போகிறோம். இங்கே வந்து பிக்சர்ஸ் இருக்குது, நேம்ஸ் இருக்குது, அதை வச்சு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். Then read and share the correct answer. இதை வாசித்து பார்த்துட்டு கீழே இருக்க கொஷினை வாச்சு ஆன்சர் எதுவோ அதுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். Then read and fill the blanks இருக்கு. ஸோ அந்த fill in the blanks watch இங்கே ஆப்ஷன் இருக்குது. கரெக்டாக பார்த்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். தென் இங்கே ஒரு பசில் கொடுத்துருக்காங்க. இங்கே பிக்சர் கொடுத்துருக்காங்க, இங்கே வேர்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இப்போ fill in the missing letter சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பிக்சருக்குரிய நேம்ஸில் எதெல்லாம் மிஸ் ஆகுதோ அதை பார்த்து நம்ம ஃபில் பண்ணணும். தென் சார்ட் அண்ட் ரைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. கிளாஸ் ரூம் திங்ஸ் எது எது, கிச்சன் திங்ஸ் எது எதுன்னு பார்த்து நம்ம சார்ட் அவுட் பண்ணி எழுதணும். ரீட் அண்ட் கம்ப்ளீட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரீட் பண்ணி இதை மாடலாக வச்சு நம்ம அது மாதிரி இதை எழுதணும். அடுத்து rewrite the sentence and correctly using the picture க்ளூஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பிக்சர் இருக்குது, இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நம்ம கரெக்டாக இது பண்ணணும்.
Then write about your செல்ஃப்னு கொடுத்துருக்காங்க. My journal, இது ஏற்கனவே நம்ம எழுதுனதை அதை திரும்ப ஈஸியாக வந்து நம்மளால் எழுதிட முடியும். அடுத்து my Journal part, இங்கேயும் ரைட் அபவுட் your self தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு, அவ்வளோதான். வாசித்து பார்த்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இதோட module 2 I can do start ஆகுது. சாரி, I can do இருக்குது. First read and share the correct word for the picture. So பிக்சருக்குரிய சரியான சென்டென்ஸ் எதுன்னு பார்த்து அதை வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். தென் கம்ப்ளீட் the sentences கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சென்டென்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். மேலே வந்து கீவேர்டு கொடுத்துருக்காங்க, க்ளூ நம்ம வச்சு எழுதிடலாம். தென் மிஸ்ஸிங் லெட்டர். அடுத்து ரைட் அபவுட் your self எழுத போகிறோம். அடுத்து read and share the correct sentence for the picture. அடுத்து கம்ப்ளீட் the sentences. இதோட இந்த மாடியூல் கம்ப்ளீட் ஆகுது. அடுத்தது மாடியூல் 3. நம்ம இப்போ தமிழ் போயிடலாம், சாரி மேக்ஸ் போயிடலாம். வடிவங்களையும் உருவங்களையும் அறிவேன். இதில் ஒரு பாட்டு இருக்குது. இந்த பாட்டை நம்ம எல்லாமே போன வருஷம் பாடியிருப்போம். தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, விதவிதமா திங்க தோசை வேண்டுமே, வட்ட வட்டமாக தோசை வேண்டுமே, ஆசையாக திங்க தோசை வேண்டுமே, கட்டங்கட்டமாக தோசை வேண்டுமே, கடிச்சு கடிச்சு திங்க தோசை வேண்டுமே, முக்கோணமாக இருக்கும் தோசை வேண்டுமே, மூக்கு பிடிக்க திங்க தோசை வேண்டுமே, தொப்பி போல இருக்கும் தோசை வேண்டுமே, தொப்பை வயிறு நிறைய தோசை வேண்டுமே, தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, விதவிதமா திங்க தோசை வேண்டுமே. பாட்டை எப்படி வேணாலும் நம்ம பாடிக்கலாம். அடுத்து சமதளத்துக்கு பச்சை கலரும், வலைதளத்துக்கு வந்து நீல கலரும், சமதளமும் வலைதளமும் இருக்கிறதுக்கு பிங்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அப்போதைக்கு என்கிட்ட பிங்க்கு தெரியாதனால இப்போ நான் இதை ரெடி பண்ணி ஒரு வாரத்துக்கு கிட்டக்க ஆகுது, வீடியோ போட டைம் இல்லை. ஸோ அப்போ வந்து பிங்க்கு கிடைக்காதனால நான் ரெட்டுலேயே போட்டு வச்சுட்டேன். ஸோ இந்த ரெட்டு தான் வந்து பிங்க்கு.
அடுத்து சமதளத்துக்கு ப்ளூ கலரும் வலைதளத்துக்கு க்ரீன் கலரும், சமதளமும் வலைதளமும் இருக்கிறதுக்கு பிங்க்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி கலர் பண்ணிக்க போகிறோம். பிங்க்கு ஃபுல்லாகவே நான் ரெட் கலரில் கொடுத்துட்டேன். விளிம்புகளுக்கு பச்சை கலரும் முனைக்கு வந்து ரெட் கலர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து கேள்வி வாசித்து ஆன்சர் பண்ண போகிறோம். இதுவும் சரியான விடையை வண்ணமிடுகை தான் கலர் பண்ணிட்டோம். ஷேர் பண்ண போகிறோம் வாசித்து. ஸோ இங்கே நம்மளுக்கு பிடிச்ச உருவம் வரைஞ்சிக்கலாம். ஒரு உருளை மற்றும் கூம்பு சேர்ந்த ஒரு உருவமாக இருக்கணும். நம்ம எப்படி வேணாலும் வரைஞ்சிக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். இப்படி தான் வரையணுன்ற எந்த நெசசரியும் இல்லை. இப்படி கூட நம்ம ஒரு கூம்பை முதல்ல வரைஞ்சி அதில் ரெண்டு கண் வச்சு நம்ம இப்படி கூட என்ன பண்ணலான்னா வரைஞ்சிக்கலாம். தென் முப்பரிமாண வடிவத்தை ஒரு பக்கத்தை அச்சு பதித்தால் கிடைக்கும் வடிவம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து சதுரம் தான் வரும். இதில் ஒரு பக்கம் சதுரம், ஒரு பக்கம் செவ்வகம் இருக்கும். உருளையில் அதே மாதிரி ஒரு பக்கம் வட்டமும் இன்னொரு பக்கம் செவ்வகமும் கிடைக்கும். கூம்புக்கு வந்து முக்கோணம் கிடைக்கும், வட்டமும் கிடைக்கும். அதுக்கப்புறம் சாய்வு கோடுகள் வரையப்பட்ட பக்கத்தின் சரியான வடிவம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வடிவத்தை மட்டும் வண்ணம் தீட்டி அதோட பேர் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து பக்கங்கள் முனைகள் கேட்டிருக்காங்க. எத்தனை பக்கம் எத்தனை முனைகள்னு எழுத போகிறோம். அடுத்த அட்டவணையை நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. வடிவம் கொடுத்துருக்காங்க, அதோட பக்கம் முனைகள் கொடுத்துருக்காங்க, அதோட பண்புகள் கொடுத்துருக்காங்க, அதோட பேரை கடைசியாக எழுத சொல்லியிருக்காங்க. தென் நானே செய்வேன். வாட்சை பார்த்து ஆன்சர் பண்ண போகிறோம்.
ஸோ இதோட ரெண்டாவது படம் முடியுது. மூணாவது படம் எண்களை அறிவேன். நம்ம வந்து அடுத்து மலர், அரும்பு மொட்டு மலர் பொறுத்தளவு அடுத்து ஒரு யூனிட்னாலே அதில் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் மூணும் மிங்கிளாகி வர்ற மாதிரி ஒரே வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். நம்ம வந்து மூணாவது யூனிட்டில் பார்க்கலாம். Thank you.